என்னடி தங்கம், என்னடி தங்கம்,
எவ்வளோ தூரமா பிக்கா இருக்கு, ஜூம் பண்ணீங்களா?
என்னடி என்னடி தங்கம், என்னம்மா என்னம்மா என்னம்மா? அக்கா அழுதலம்மா? அக்கா அழுதலா? என்னடி தங்கம்? யாரும்மா? himawari எங்க? himawari எங்கம்மா? பாட்டு பாடு, பாட்டு பாடு himawari, பாட்டு பாடு, பாட்டு பாடுப்பா, பாட்டு பாடியா. என்னம்மா என்னம்மா பட்டு? என்ன பட்டு, என்ன பட்டு? அக்கா அழுதலாமா? அக்கா அழுதலா? பட்டுக்குட்டி, அது துணிமா, பயப்படாத. துணி துணி, அந்த துணிக்கு பயப்படுது ஸ்கிரீனுக்கு. சரி இங்க வா, அம்மா கிட்ட வா, இங்க வா, இங்கிட்டு வா, வா அம்மா கிட்ட வா, வா வா. உம்மா கொடு, அம்மாக்கு உம்மா கொடு, ம் கொடு, உம்மா கொடு. என்ன பப்பி? பிரத்திகா சொல்லு, பிரத்திகா சொல்லு.